நீரிலிருந்து பிறந்தவனே, நீ ஏன் நீரை போலே வாழக்கூடாது? நீரை போல நீ கீழ் நோக்கி செல். கீழ் நோக்கி செல்லுதல் என்பது தாழ்ந்து போவதல்ல, ஆழ்ந்து போதல். ஆழம்தான் முத்துக்களை கர்ப்பம் தரிக்கிறது. கீழே தாழ்ந்து போகிற நீர் தான் ஆவியாகி எல்லாவற்றையும் விட மேலே செல்கிறது. இந்த உலகத்தில் நீரை விட மேலே செல்வது எது? நீரை போல உனது கரைகளை நீயே உண்டாக்கிக் கொள். என்ன வார்த்தை, என்ன சொல்! நீரை போல உனது கரைகளை நீயே உண்டாக்கிக் கொள். நீரை போல எல்லாவற்றின் மீதும் எழுதுகிறவனாக நீ இரு. யாரும் எதையும் உன் மீது எழுத முடியாதபடி நீ இரு. நீர் எல்லாவற்றின் மீதும் எழுதுகிறது, தன் மீது யாரும் எதையும் எழுத முடியாதபடியும் அது இருக்கிறது. நீரை போல நீ மண்ணின் அடி ஆழத்திலே ஒளிந்து கொண்டிரு. அப்துல் ரஹ்மான் சொல்வார், ஒளிந்து கொண்டிரு, அப்போதுதான் நீ எவ்வளவு ஆழத்தில் இருந்தாலும் கண்டுபிடிக்கப்படுவாய். நீரை போல ஓடிக்கொண்டே இரு, ஓடினால்தான் நீ நதி, நின்று போனால் குட்டை. நீரை போல நீ சலனமற்றிரு, அப்போதுதான் சந்திரனும் சூரியனும் உன்னிலே முகம் பார்ப்பார்கள். நீரை போல சுவையற்றவனாக இரு. காமாந்தகன், முன்கோபி, உணர்ச்சி வசப்படுகிறவன், பெருந்தீனி தின்பவன், எத்தனையோ இருக்கு சுவை மனிதர்களுக்கு. நீரை போல அவர் சொல்ற, நீரை போல சுவையற்றவனாக இரு, அப்போதுதான் திகட்டாதவனாக இருப்பாய்.